எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 22ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, எந்த நாடு இஸ்ரோவுக்கு லீஃப் எரிக்சன் லூனார் என்ற உயரிய பரிசை வழங்கியுள்ளது? Answer option B, Iceland. So இப்போது சமீபத்தில் ஐஸ்லாந்து நாடு பார்த்தீங்கன்னா இஸ்ரோவுக்கு வந்து லீஃப் எரிக்சன் லூனார் அப்படிங்கிற உயரிய பரிசை வழங்கியிருக்கு. ISRO receives Leif Erikson Lunar Prize for Chandrayaan 3 mission success. கவனிங்க, இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். இந்த இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் சந்திராயன் 3 விண்கலத்தை வந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. அதாவது நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக தான் இந்த சந்திராயன் 3 விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த சந்திராயன் 3 விண்கலம் மூலமாக அனுப்பப்பட்ட விக்ரம் லேண்டர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவோட தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. ஸோ இதன் மூலமாக நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை நம்ம இந்தியா வந்து படைச்சிருந்தது. இப்போ இந்த சந்திராயன் 3 வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவுக்கு வந்து ஐஸ்லாந்து நாட்டோட உயரிய பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது 2023 லீஃப் எரிக்சன் லூனார் அப்படிங்கிற உயரிய பரிசை வந்து ஐஸ்லாந்து நாடு இஸ்ரோவுக்கு வழங்கியிருக்கு. ஸோ ஐஸ்லாந்து நாட்டின் ஹூசாவிக் நகர ஆய்வு அருங்காட்சியகம் தான் இந்த விருதை இஸ்ரோவுக்கு வழங்கியிருக்கு. அடுத்து உங்களுக்கான கேள்வி, இந்த விக்ரம் லேண்டர் நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் தேதி எந்த தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கு? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ரீசன் நியூஸ், இந்த ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பார்த்தீங்கன்னா தேவி பாரதி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து விளையாட்டுத்துறையில மிக உயரிய விருதான மேஜர் தியான்சந்த் கேல்ரத்னா விருது வந்து சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஆண்டுக்கான வைஸ் விருது வந்து இந்தியாவின் சஃபீனா ஹுசைன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் 2023 செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, D Gukesh. So இப்போது சமீபத்தில் நடைபெற்ற சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் 2023 செஸ் போட்டியில் வந்து டி குகேஷ் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் 2023 கவனிங்க, இப்போ சமீபத்தில் இந்த ஆண்டுக்கான சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த போட்டி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மாஸ்டர்ஸ் போட்டிக்கான தகுதி சுற்றாக தான் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் போட்டியில் வந்து டி குகேஷ், தமிழக வீரர் டி குகேஷ் வந்து சாம்பியனாக இருக்காரு. அர்ஜுன் எரிகாய்சி வந்து இரண்டாவது இடத்தை பிடித்திருக்காரு. பெண்டலா ஹரிகிருஷ்ணா வந்து மூன்றாவது இடத்தை பிடித்திருக்காரு. ஸோ இந்த போட்டியில் சாம்பியன் ஆனதன் மூலமாக பார்த்தீங்கன்னா டி குகேஷ் வந்து நெக்ஸ்ட் இயர் நடக்க இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மாஸ்டர்ஸ் போட்டிக்கு வந்து தகுதி பெற்றிருக்காரு. ரீசன் நியூஸ், தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக வைஷாலி உருவெடுத்திருக்காங்க. அடுத்து ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் வந்து சதீஷ்குமார் சாம்பியனாக இருக்காரு. இந்த ஆண்டுக்கான சிறந்த ஹாக்கி வீரராக ஹர்திக் சிங் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் ஹரியானா அணி சாம்பியனாக இருக்கு.
மூன்றாவது கேள்வி, இந்திய கடலோர காவல் படைக்கு புதிதாக 6 ரோந்து படகுகள் கொள்முதல் செய்ய எங்கு அமைந்துள்ள கப்பல் கட்டும் நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option A, Mumbai. So இப்போ பாதுகாப்பு அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இந்திய கடலோர காவல் படைக்கு வந்து புதுசாக 6 ரோந்து படகுகளை கொள்முதல் செய்யறதுக்காக மும்பையில் இருக்கக்கூடிய மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. கவனிங்க, இப்போ மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து மும்பையில் இருக்கு. இப்போ அடுத்த தலைமுறை தொழில்நுட்பங்களுடன் கூடிய 6 ரோந்து படகுகளை கொள்முதல் செய்யறதுக்காக பாதுகாப்பு அமைச்சகம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 1614 கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தை மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்தோட மேற்கொண்டிருக்கு. இந்த ரோந்து படகுகள் பார்த்தீங்கன்னா கடல் பாதுகாப்பை அதிகரிக்கிறது, சட்ட ஒழுங்கை மேம்படுத்துறது, தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு உதவுறது, கடல் மாசை தடுக்கிறது மற்றும் மனிதநேய உதவிகள் புரிவது உள்ளிட்டவற்றில் வந்து முக்கிய பங்களிக்குது. நான்காவது கேள்வி, வாசுதேவ் தேவ்நானி கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் சட்டப்பேரவை தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option D, Rajasthan. So இப்போ ராஜஸ்தான் மாநிலத்தின் புதிய சட்டப்பேரவை தலைவராக வாசுதேவ் தேவ்நானி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. Vasudev Devnani elected unanimously as Speaker of the 16th Rajasthan Assembly. கவனிங்க, இப்போ சமீபத்தில் ராஜஸ்தானில் 199 தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜக வந்து 115 இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதையடுத்து பாஜகவை சேர்ந்த முதல் முறை எம்எல்ஏவான பஜன்லால் சர்மா வந்து அந்த மாநிலத்தோட புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இப்போ இந்த ராஜஸ்தான் மாநிலத்தின் சட்டப்பேரவை தலைவராக வாசுதேவ் தேவ்நானி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ராஜஸ்தான் மாநிலத்தோட கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா ஜெய்ப்பூர். கவர்னர் ஆளுநராக இருப்பவர் யாருன்னா கல்ராஜ் மிஸ்ரா. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக பத்திரிகை பதிவு நடைமுறையை எளிதாக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டம் 1867. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலங்களவை, மக்களவை இந்த ரெண்டு அவைகள்லுமே பத்திரிகை பதிவு நடைமுறை எளிதாக்கக்கூடிய மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மசோதா வந்து பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டம் 1867 மாற்றுவதற்காக தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. Parliament passes Press and Registration of Periodicals Bills 2023. கவனிங்க, இப்போ பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டம் 1867 அப்படிங்கிறது ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றப்பட்ட சட்டம். ஸோ இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரிகை மற்றும் பருவ இதழ்களை பதிவு செய்யறதுக்கு 8 படிநிலைகள் இருக்கு. இப்போ இது வந்து ஒற்றை படிநிலையாக மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பத்திரிகை மற்றும் பருவ இதழ்களோட பதிவுக்கான நடைமுறையை வந்து எளிமைப்படுத்தும் வகையில தான் இப்போ புதிய மசோதா வந்து மக்களவை மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மசோதா பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டம் 1867 ரீப்ளேஸ் பண்ணுது. ஆறாவது கேள்வி, தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, RS. Rajakannappan. So இப்போ தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக பார்த்தீங்கன்னா RS. Rajakannappan வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
Tamil Nadu Minister R.S. Rajakannappan gets higher education portfolios held by Ponmudi. கவனிங்க, இப்போ தமிழகத்தின் உயர்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான RS Rajakannappan அவர்கள்ட்ட வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் யாருன்னா பொன்முடி. ஸோ இவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஸோ அதை அடுத்து சட்டப்பேரவை உறுப்பினர் பதவி, அமைச்சர் பதவியை இந்த பொன்முடி இழந்திருக்காரு. ஸோ அதன்படி இந்த பொன்முடி அவர்கள் வகித்திருந்த உயர்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா RS Rajakannappan அவர்கள்ட்ட வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்த RS Rajakannappan அவர்கள் வசமிருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியம் பார்த்தீங்கன்னா கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சரான R. Gandhi அவர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டின் மிக நீண்ட இரவு கொண்ட நாள் எது? Answer option B, December 21. So December 21ஆம் தேதி தான் இந்த ஆண்டின் மிக நீண்ட இரவு கொண்ட நாள். கவனிங்க, இது நம்ம ஸ்கூல்ஸ்லேயே படிச்சிருப்போம். டிசம்பர் 21 அப்படிங்கிறது நீண்ட இரவு கொண்ட நாளாக இருக்குது. ஜூன் 21 அப்படிங்கிறது நீண்ட பகலை கொண்ட நாளாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி நீண்ட இரவு கொண்ட நாள், நீண்ட பகல் கொண்ட நாள் ஏற்படுது அப்படின்னா, பூமி வந்து 23 டிகிரி சாஞ்சிருக்கு. சாய்வாக தான் பூமி இருக்கும். 23 டிகிரி சாய்வாக தான் பூமி இருக்கும். ஸோ இப்படி பூமி வந்து 23 டிகிரி சாய்வாக இருப்பது தான் இந்த நீண்ட இரவு கொண்ட நாள், நீண்ட பகல் கொண்ட நாளுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. எட்டாவது கேள்வி, இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Answer option B, Sanjay Singh. So இப்போ இந்திய மல்யுத்த கூட்டமைப்போட புதிய தலைவராக சஞ்சய் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. கவனிங்க, இப்போ இந்திய மல்யுத்த கூட்டமைப்போட புதிய தலைவராக சஞ்சய் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்பில் இருந்தவர் யாருன்னா பிரிஜ் பூஷன். ஸோ சமீபத்தில் மல்யுத்த வீராங்கனைகளோட பாலியல் புகார் காரணமாக இந்த பிரிஜ் பூஷன் அவர்கள் வந்து மல்யுத்த கூட்டமைப்போட தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. ஸோ அதை அடுத்து இப்போ புதிய தலைவராக சஞ்சய் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த சஞ்சய் சிங் வந்து இந்த பிரிஜ் பூஷனோட ஆதரவாளர் அப்படிங்கிறதுனால சாக்ஷி மாலிக், நம்ம இந்தியாவுடைய மல்யுத்த வீராங்கனை, அதாவது ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்ற இந்திய மல்யுத்த வீராங்கனை சாக்ஷி மாலிக் வந்து மல்யுத்த விளையாட்டை கைவிடுவதாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, தேசிய கணித தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer option C, December 22. So ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்களுடைய பிறந்த தினமான டிசம்பர் 22ஆம் தேதி தேசிய கணித தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நேஷனல் மேத்தமெட்டிக்ஸ் டே, தேசிய கணித தினம். ஸோ ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் அவர்களுடைய பிறந்த தினமான டிசம்பர் 22ஆம் தேதி இந்த தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் 1887ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி பிறந்திருக்காரு. 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி இறந்திருக்காரு. ஸோ இவர் வந்து கணிதத்துறைக்கு ஆற்றிய சிறந்த பங்களிப்பை போற்றும் வகையில் தான் இவருடைய பிறந்த தினமான டிசம்பர் 22ஆம் தேதி தேசிய கணித தினம் அனுசரிக்கப்படுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So பார்த்தீங்கன்னா இப்போது கொக்கைன் அப்படிங்கிற போதைப் பொருளை வந்து சுவிட்சர்லாந்து தலைநகர் பெர்னில் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கிறது குறித்து உலகிலே முதன்முறையாக அந்த நாட்டு அரசை வந்து பரிசீலிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு சேவை அளிக்கிறதுக்காக இன்ஸ்பயர் அப்படிங்கிற புதிய சேவை திட்டத்தை தனியார் துறையை சேர்ந்த பந்தன் வங்கி அறிமுகப்படுத்தியிருக்கு. அடுத்து நாடாளுமன்ற வளாகத்தின் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படைகிட்ட ஒப்படைக்கிறதுக்கு மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் வந்து கோவை டு பொள்ளாச்சி இடையே வந்து புதிய முன்பதிவில்லா விரைவு ரயில் சேவையை தொடங்கி வைக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ரிவிஷன். முதல் கேள்வி, எந்த நாடு இஸ்ரோவுக்கு லீஃப் எரிக்ஷன் லூனார் என்ற உயரிய பரிசை வழங்கியுள்ளது? Answer option B Iceland. இரண்டாவது கேள்வி, சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் 2023 செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B D Gukesh. மூன்றாவது கேள்வி, இந்திய கடலோர காவல் படைக்கு புதிதாக 6 ரோந்து படகுகள் கொள்முதல் செய்ய எங்கு அமைந்துள்ள கப்பல் கட்டும் நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option A Mumbai. நான்காவது கேள்வி, வாசுதேவ் தேவ்நானி கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் சட்டப்பேரவை தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option D Rajasthan. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டத்திற்கு மாற்றாக பத்திரிகை பதிவு நடைமுறை எளிதாக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி பத்திரிகை மற்றும் புத்தகங்கள் பதிவு சட்டம் 1867. ஆறாவது கேள்வி, தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A RS Rajakannappan. ஏழாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டின் மிக நீண்ட இரவு கொண்ட நாள் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி டிசம்பர் 21. எட்டாவது கேள்வி, இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? Answer option B Sanjay Singh. ஒன்பதாவது கேள்வி, தேசிய கணித தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி டிசம்பர் 22. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.